வணக்கம் நண்பர்களே, வேல் இருக்க பயமேன் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாக மாறட்டும். முருகப்பெருமானுடைய ஓம் முருகா போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு மனதார பிரார்த்தனை செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறுங்க. இந்த பதிவில் யாரை பற்றி பார்க்க போறேன்னா, ரொம்பவே அவசரப்படாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அதில் வெற்றியை மட்டும் சாதிக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகு கிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனையே ராசிநாதனாக கொண்டிருப்பதால தன்னை அழகுபடுத்திக் கொள்வதால் அதிக அக்கறையும் ஆடை ஆபரணங்கள் மீது ஆர்வம் நிறைந்த நபராக இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளுத்தது எல்லாம் பால் நினைக்கக்கூடிய உள்ளம் கொண்டிருப்பதாலேயும் பணப்புழக்கம் தட்டுப்பாடின்றி இருக்குங்க. உங்க உழைப்பால மற்றவங்கள் வாழ வைக்கக்கூடிய நபராக இருப்பதால ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிரக நிலை மாற்றத்தால் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள என்ன நடக்க போகுது, இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும், உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் என்னங்கன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் போட்டிகள் எதிரிகள் அதிகம் இருப்பதாக நினைத்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கிரக நிலையால் ஏற்பட்ட தாக்கமாக கூட இருக்கலாம். அந்த தாக்கத்திலிருந்து விடுபட சிறந்த ஒரு பரிகாரம் பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் நண்பர்களே வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பது கிரகங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த ஒரு பெயர்ச்சி நடக்கும். அந்த பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளும் ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில் இருக்க போறாரு. சந்திரன் தன்னுடைய கடக ராசியில ஆட்சி வீட்டில் அமருங்க. சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலே இந்த மாதம் நிறைவு செய்வதால் ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எப்படி அமைய போகுது, இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபடக்கூடிய முறைகள் என்ன, குலதெய்வ வழிபாடு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதம் பொறுத்தவரை கேது பகவான் சிம்ம ராசில வந்திருக்காரு. சூரியன் சுக்கிரன் செவ்வாய்னு மகர ராசியில வந்திருக்குங்க. மகரத்துல செவ்வாய் உச்சமடைந்திருக்கு. கும்ப ராசியில புதன் பகவானும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காங்க. மிதுனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த வகையிலேயே பிப்ரவரி மாதத்துல பார்த்தீங்கன்னா முதல் பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. உங்க குடும்பம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். துணையோடு சண்டை சச்சரவுகள் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. துணையோடு சிறிய வாக்குவாதங்கள் கூடிய பெரிய பிரச்சனைகள் இந்த நேரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிறர் குடும்ப விஷயத்துல நீங்களும் தலையிடாமல் இருப்பது நல்லது. மேலும் இந்த நேரத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருங்க. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா கடன்களை அடைத்து முடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் வெற்றி உண்டு. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். அடிவயிறு கழிவு பாதையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அதே போல மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. சுற்றுலா தலங்களுக்கோ இல்லைன்னா கோவிலுக்கோ சென்று வரக்கூடிய யோகம் இருக்கு. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு. அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை இருக்கு. முதலீடுகளுக்கு எந்தவித குறைவு ஏற்படாது. தனிப்பட்ட முறையில செல்வாக்கு இனி அதிகரிக்கும். வண்டி வாகனம் தொடர்பாக இருந்து வந்த பாதிப்புகளும் நீருங்க. தொழில் புதிய முதலீடுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்காமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கும் முதலீடுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பார்த்த முதலீடுகள் கிடைக்கும். நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் செலவோ அலைச்சலோ உண்டாக்கலாம். தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டியதே இருக்கும். எனவே இதிலும் ரொம்ப கவனத்தோடு ஈடுபடுங்க. அடுத்தவங்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த செலவு உண்டு. சிந்தித்து செயல்படுவதும் நல்லது. பணவரத்து நன்றாக இருக்கு. அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியதாக இருக்கும். பெரியோருடைய உதவி கிடைக்கும். காரிய தடைகள் வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கு உண்டாகும். நண்பர்களோடு கவனமாக பழகுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் தாமதம் உண்டு. வியாபாரம் தொடர்பான கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். தீ ஆயுதம் போன்றவற்றை கையாளும் போது கவனமாக இருங்க. வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். பார்ட்னங்களோடு அனுசரித்து செல்வதும் நல்லது. உத்தியோகத்துல இருப்பவங்க சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வீண் அலைச்சலும் உண்டாகும். குடும்பத்துல உங்களுக்கு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் இந்த நேரத்துல அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் மூலம் மனக்கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்துல இருப்பவங்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது உங்க மனதுக்கு திருப்தியை தரும். உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். ரொம்ப கவனமாக இருங்க. வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கு. மற்றவங்களுடைய பிரச்சனையை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதம் உண்டாகும். விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருந்தாலும் கொள்முதல் விற்பனை சீராக இருக்காது. இடைத்தரகர்களுடைய உங்க லாபத்திற்கு பங்கு போட காத்திருப்பாங்க. சிலர் போட்டிகளை வயல் வரப்பு சண்டைகளையும் சந்திக்க நேரிடும். மேலும் அரசியல் இருந்தீங்கன்னா உடன் இருப்பவங்களோடு எச்சரிக்கையாக பழகுவது நல்லது.
ரகசியங்களை கையாளுவதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதீத கவனத்தோடு செயல்பட்டா உங்க பதவி உயர்வு வெற்றியை தேடித்தரும். இந்த நேரத்துல கலைத்துறையில இருப்பவங்களுக்கு நன்மையான ஒரு காலகட்டமாக இருக்கு. எதிர்பார்த்த பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளும் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறும். லட்சங்கள் கைகூடும். மனதிற்கு நிகழ்ச்சியான சம்பவங்கள் நடக்குங்க. நிதானமாக இருங்க. முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் உண்டு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த தடை தாமதம் உண்டாகலாம். சிறிய வேலையை செய்து முடிக்க இந்த நேரத்தை கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். மேலும் நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில வரக்கூடிய கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பதத்துல உள்ளவங்களுக்கு இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றை செய்து தருவீங்க. காரிய அனுகூலம் உண்டு. மனதில் இந்த நேரத்துல ஏதாவது கவலை இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை நீங்க உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அதே போல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த செலவு இருக்கு. தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டே. மற்றவங்களோடு உதவிகள் செய்ய தூண்டோ. பிரிந்து சென்றவங்க மீண்டும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக உங்க ராசியில வரக்கூடிய மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்துல உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமாக பயன்படுத்திக் கொள்வீங்க. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன் உண்டு. பயணங்கள் செல்ல வாய்ப்பிற்கு. மன திருப்தியோடு செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி உண்டு. கொடுத்த வாக்கை நிறைவேற்றத்தின் மூலம் மற்றவங்களுடைய மதிப்பு உண்டு. பாராட்டும் கிடைக்கும். உடற்சோர்வு உண்டாகலாம். உற்சாகத்தோடு காணப்படுவீங்க. தொழில் வியாபார முன்னேற்றக்கான புதிய திட்டங்களை தீட்ட வேண்டியதாக இருக்கும். முடிந்தவரை வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வழிபடுவது நல்லதுங்க. சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக நீங்க இருப்பதால ஜோதிடத்துல ரிஷபராசிக்குரிய சின்னமாக எருது இருக்குங்க. ரிஷப நல்ல மன உறுதி கொண்ட நபராக இருப்பீங்க. ஓரளவுக்கு செல்வ செழிப்புள்ள குடும்பத்துல தான் நீங்க பிறந்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்டவராக இருப்பதால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி நண்பர்கள் பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை நாள்ல மல்லிப்பூக்கள் சமர்ப்பித்து கேசரி இல்லைன்னா ஏதாவது இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு வருவது உங்க ராசியினருக்கு பாதகமான பலன்கள் எதுவும் ஏற்படாமல் காத்திடுங்க.
ஆறு மாதத்திற்கு இல்லைன்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் அமைந்த சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவானை கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதோ சிறப்பான பல நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். உங்களுக்கு பொருளாதார வசதி நன்கு இருக்கும் பட்சத்தில் கோவிலுக்கு ஒரு பசுமாட்டை தானமாக கொடுத்தா அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்போது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கிடுங்க. எக்காரணம் கொண்டும் நீங்கள் கிளிகள் வண்ண பறவைகள்னு வளர்க்காதீங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலை மாற்றத்தால் அடுத்த பதினைந்து நாட்களும் கிடைக்கக்கூடிய பலன்கள் எந்த மாதிரி அமையும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் நீங்களும் ரிஷபராசி நண்பர்களா உங்க உறவினர்கள் நண்பர் வகையில இந்த ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாங்களோ ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you viewers.